ஓம் சக்தி mutharamman துணை. இப்போ வந்து தசரா பக்தர்கள் வந்து காளி வேஷம்லாம் போடுவாங்க. இப்போ வந்து நம்ம எந்த ஒரு வேஷம் போட்டாலும் நம்ம குறைஞ்சது எத்தனை வருஷம் போடுவோம்? மூணு வருஷம் வந்து கண்டிப்பாக போடணும். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து வேண்டுதல் வைப்பாங்க. அதாவது ஒரு கல்யாண காட்சி எங்கள் வீட்டில் நடக்கணுமா, இத்தனை வருஷமா நான் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு வரனே அமைய மாட்டேக்கி, இத்தனை வருஷத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் முடியணும், நான் இத்தனை வருஷம் நான் வந்து காளி வேஷம் போடுறேன். அதாவது ஒரு சிலர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அஞ்சு வருஷம் நான் காளி வேஷம், இந்த கருங்காலி வேஷம் வந்து அஞ்சு வருஷம் நான் போடுதம்மா, எனக்கு இத்தனை வருஷத்துக்குள்ள இந்த வேண்டுதல் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய வேண்டுதல் வைக்கிறவங்களாம் இத்தனை வருஷத்துக்குள்ள எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைப்போம். மேக்சிமம் வந்துட்டு அம்மா குலசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம போன வருஷம் நம்ம மாலை போடும் போல ஒரு வேண்டுதல் வச்சோம்னாலே கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த வருஷம் நம்ம மாலை போடுறதுக்குள்ள அந்த வேண்டுதல் வந்து பரிபூரணமாக அம்மா வந்து நடத்தி கொடுத்துருவாங்க நமக்கு. ஒரு வேலையில பெரிய விஷயமா இருந்தால் ஒரு வருஷமோ அல்லது ரெண்டு வருஷத்துக்குள்ளேயோ கண்டிப்பா நமக்கு வந்து அம்மா வந்து நடத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வேண்டுதல் இல்லாம சில கஷ்டங்கள், அதாவது முன்னோர்களுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவமா இருக்கட்டும், அல்லது நம்ம இப்போ வந்து தெரியாம தெரிஞ்சோ தெரியாமையோ சில பாவங்கள் செஞ்சிருப்போம், அந்த பாவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு இது, அதாவது இப்ப நம்ம வந்து பில்லி சூனியம் அந்த மாதிரி செய்யலைனாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து செய்வாங்க. அந்த மாதிரி காரியங்களை வந்து நிறைய பேர், அதாவது நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த குடும்பங்கள் வந்து. அந்த கஷ்டத்துல இருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், அம்மாளோடைய ஆலயத்துக்கு போய் கண்டிப்பா மாலை போடுங்க. அப்படி இல்லை நாங்க மாலை போட முடியாதுமா, நாங்க ரொம்ப ஆஹ் ரொம்ப தூரமா இருக்கோம் அப்படின்லாம் நினைக்கிறவங்க பக்தர்களாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை அம்மா குலசேகரப்பட்டினம் போயிட்டு அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா உன் பிள்ளைய பாக்குறதுக்கு வேற யாருமே இல்லம்மா, உன்னை விட்டா என்னை காப்பாத்த யாருமே இல்லம்மா, உன் காலடியில வந்து நான் சரணடைகிறேம்மா, என்னையும் என் குடும்பத்தையும் என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் காப்பாத்த நீ கருணை காட்டம்மா அப்படின்னு போய் ஒரு தடவை அம்மா காலடியில போய் சரணடைங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு மிராக்கள் நடந்தே தீரும், நூறு சதவீதம் நடந்தே தீரும். அம்மா வந்து நீங்க போயிட்டு மட்டும் ஆலயத்துக்கு ஒரே ஒரு முறை நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க கூடவே வந்து உங்களுக்கு என்னென்ன நல்லது பண்ண முடியுமோ, அதே மாதிரி ஒரு கெட்ட விஷயம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னாலும் அது உங்க கூடவே இருந்து அதை அம்மா விளக்கி உங்களுக்கு வரக்கூடிய நல்லதை உங்களுக்கு கையில பிடிச்சு கொடுக்குற அளவுக்கு அம்மா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதத்தை கண்டிப்பா நடத்தே தீருவாங்க. அது வந்து சந்தேகமே இல்லை, நூறு சதவீதம் அது நடந்தே தீரும்.
அந்த அளவுக்கு அம்மாவுடைய அற்புதம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் பக்தர்கள் வந்து அதிகமாகறாங்க அப்படிங்கிறது வந்து எதனால அப்படின்னா அம்மாவுடைய ஆசியும் அருளும் அந்த அளவுக்கு மக்களை தேடி செல்லுது. அதனாலதான் மக்களும் அம்மாவை தேடி அங்க நாடி ஓடி வாராங்க. அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வச்சு மாலை போடுறோம், அதுவும் ஓகே. அது போக வந்து மூணு வருஷம் நீங்க செலுத்திட்டீங்க, அடுத்து ஒரு வேண்டுதல் வே வேஷம் வந்து போட போறீங்க அப்படின்னா அந்த வேஷம் வந்து போடலாமா? அல்லது ஒரு சிலருக்கு வந்து கனவுல கூட தோணும், ஆஹ் எனக்கு இந்த வேஷம் நீ போடு, இந்த வேஷத்தை நீ போட்டா நான் இதை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வேஷங்கள், அதாவது ஒரு சில அம்மன் காளி அம்மன் வந்து நம்ம கிட்ட அதாவது விரும்பி வருவாங்க, பக்தர்களை விரும்பி நாடி ஓடி வருவாங்க. ஒவ்வொரு காளியெல்லாம் வந்து கருங்காலியா இருக்கட்டும், செங்காலியா இருக்கட்டும், மயான காளியா இருக்கட்டும், சுடுகாட்டு காளியா இருக்கட்டும், அல்லது மீனாட்சியா இருக்கட்டும், அனுமரா இருக்கட்டும், நாராயணனா இருக்கட்டும், அண்ணா நாராயணசாமியா இருக்கட்டும், எந்த அம்மாவா இருக்கட்டும், எந்த சாமியா இருந்தாலும் சரி விரும்பி ஓடி வருவாங்க பக்தர்களை தேடி. ஒன்னும் அவங்களுடைய குலதெய்வமா இருக்கட்டும், என்னோட வேஷத்தை நீ போடு, பரிபூரமா நான் உன் குடும்பத்துல வந்து குடியேறி உட்கார்றேன் உன் வீட்டுல வந்து அப்படின்னு சொல்லி கூட ஆஹ் குலதெய்வ வேஷம் கூட வரும். அதாவது கருப்பசாமி, முனியாண்டி, மாயாண்டி, ஆஹ் முனியசாமி வேஷம், சொடல மாடன், அவங்க கூட கூட ஓடி வருவாங்க பக்தர்களை தேடி. எனக்கு இந்த வேஷத்தை செலுத்து, இந்த வேஷம் போடு, நான் சந்தோஷமா இருப்பேன், உன் குடும்பத்தை தேடி நான் ஓடி வருவேன் அப்படின்னு.
Mutharamman Mutharamman
இந்த குலதெய்வம் தெரியாதவங்க சாமி அவங்க குலதெய்வமா இருந்துச்சு அப்படின்னா அவங்க கூட ஓடி வருவாங்க.
Mutharamman சொல்லலை.
ஆஹ் இந்த வேஷத்தை போடு, நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல நான் மறைஞ்சிருக்கேன், இவ்வளோ ஆஹ் நாலு வருஷம் ஆயிட்டு அஞ்சு வருஷம் ஆயிட்டு என்னை வந்து கைப்பிடிக்காம விட்டுட்டாங்க உங்க முன்னோர்கள் வந்து, நீ இந்த வேஷத்தை போட்டேன்னா நான் பரிபூர்ணமா உன் குடும்பத்துல வந்து ஆஹ் வந்து சேருவேன், நான் இந்த திசையில இருக்கேன் அப்படின்னு கூட உங்களுடைய குலதெய்வம் கூட ஒரு இதால உங்களை நாடி ஓடி வருவாங்க.
ம் Mutharamman
ஏன்னா எனக்கு வந்து என்னோட குலதெய்வம் வந்து எங்க குடும்பத்துல தெரியாது. நாலு வருஷம் கழிச்சு நான் இந்த தடவை எனக்கு அம்மா தான் எனக்கு கை கொடுத்துருக்காங்க.
ம் Mutharamman சொல்லலை.
என்னுடைய குலசை நாயகி அம்மா தசரா நாயகி தான் எனக்கு என் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்குள்ளேயும் ஒரு மிராக்களை நடத்துவாங்க, கண்டிப்பா நடத்தியே தீருவாங்க. அதே மாதிரி மாலை போட பக்தர்கள் வந்து எந்த வேஷம் போடணும்னு, இப்போ ஒரு வேஷம் நான் வந்து ஆஹ் கருங்காலி வேஷம் போடணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வேஷத்தை கண்டிப்பா நிற செலுத்திட்டு தான் அடுத்த வேஷத்துக்கு நம்ம போகவே செய்யணும். அதே இது நம்ம கருங்காலி வேஷம் அப்படின்னு நினைச்ச பிறகு நம்ம கனவுல கூட வேற வேஷத்தெல்லாம் காமிக்க வருவாங்க. எனக்கு அம்மா வந்து mutharamman வேஷத்தை வந்து போட சொல்லியிருந்தாங்க. போட சொன்ன பிறகு எனக்கு நடந்த விஷயத்த நான் சொல்றேன். என்னோட கனவுல அதுக்கடுத்து ரெண்டு வேஷம் வந்துச்சு. ஒண்ணு கருங்காலி வேஷம் வந்துச்சு, ஒண்ணு மயானக்காளி வேஷம் வந்துச்சு. இந்த வேஷத்தை போடுமா அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்ப நான் தூக்கத்துல கூட இல்லை எனக்கு முத்தாரம்மா வந்து முத்தாரம்மா வேஷம் தான் போட சொல்லியிருக்காங்க, மஞ்சள் கலர்ல போட்டு என்ன அம்மாலாம் வர சொல்லியிருக்காங்க, மங்களகரமாக வர சொல்லியிருக்காங்க, நான் எப்படி நான் அந்த வேஷத்தை போடுவேன்? இல்லைம்மா நான் இதை நிற செலுத்தின பிறகு தான் அடுத்த வேஷம் போடுவேன் அப்படிங்கிறது எனக்கு ரெண்டு டைம் வந்து நம்ம பிள்ளை ம மனம் மாறுதாளா அல்லது இதே வேஷத்துல இருப்பாளா அப்படிங்கிறதையும் அம்மா வந்து எனக்கு சோதனைப்படுத்தி பார்த்தாங்க. அதே மாதிரியும் ஒரு சிலருக்கு வந்து சோதனைப்படுத்தி பார்ப்பாங்க. நம்ம தான் வந்து எடுத்த வேஷத்தை கைவிடாம நான் அந்த வேஷத்தை மூணு வருஷம் நிற செலுத்தின பிறகுதான் அடுத்த வேஷத்தை நான் நினைக்கவே செய்வேன் அப்படிங்கிறத நம்ம தான் உறுதியோட இருந்து அதை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து நம்ம சக்சஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிறோம்ல, அந்த வேண்டுதலை மட்டும் அம்மா நிறைவேற்றி தர மாட்டாங்க. நம்ம கூடயே இருந்து நம்மளை பல கஷ்டங்கள்ல இருந்தும் கை கொடுத்து தூக்கி விட்டு மேலே தூக்கி விட்டு நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காகவே நம்ம வருவாங்க அம்மாவோ அந்த. இப்போ நான் குலசை நாயகி பற்றி பேசுறேன்னா அந்த இடத்துல அப்பாவும் வந்து பரிபூர்ணமாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அம்மா அதாவது சிவனும் பார்வதியும் அப்படிதானே, அதாவது ஒரே ஒரே உருவத்துல அப்பா பாதியும் அம்மா பாதியும் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து காளியை பத்தி பேசுறோம்னா அந்த இடத்துல காளி தான் வந்து உட்காந்துருப்பாங்கன்னு இல்லவே கிடையாது, அப்பாவும் வந்து உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மறைமுகமா வந்து காட்சி கொடுத்துட்டு இருப்பாங்க அப்பா வந்து, அவங்களுக்கு வந்து தெரியாது, அவ்வளவுதான். மற்றபடி அதே மாதிரி காளியை கையெடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு நாள் சிவனையும் கையெடுக்க வேண்டிய நாள் வரும். ஏன்னா காளியை கையெடுக்கிறவங்க நம்மளே அறியாம ஒரு செவ்வாய் வெள்ளியா இருக்கட்டும் அதீத கோவப்படுவோம். அது வந்து காளியை எடுத்தவங்க சரி, குடும்பஸ்தானம் இருக்கிறவங்களுக்கு வந்து அது கண்டிப்பா புரியும். அவங்க வந்து ஒரு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் சிவனை நாடி ஓடுவாங்க. எதுக்காக? அப்பா எனக்கு நல்ல யானத்தை கொடுங்கப்பா, அப்பா எனக்கு பொறுமையை கொடுங்கப்பா, அப்பா எனக்கு நிதானத்தை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஓடுவாங்க. அதை நான் வந்து நிறையவே அனுபவிச்சிருக்கிறேன். அதனால உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மேலும் தசரா பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகளை வந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் சில தகவல்கள் உங்களுக்கு வேணும் அல்லது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து அதை வந்து தெரிவிங்க. நான் எந்த ஒரு கே கேள்வியாக இருந்தாலும் சரி அதுக்கு த சரியான தகவல்களை என்னால் கொடுக்க முடிஞ்சதை நான் கொடுக்குறேன். Thank you friends.